ரஞ்சித், அந்த எண்ணமே இல்லை, அதாவது சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கான எண்ணமே பாஜகவிற்கு இல்லை. பிரதமரே இப்படியான ஒன்றை எக்ஸ் தளத்துல பதிவிடலாமா? அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்ட ஒரு வீடியோவை பதிவிடுவதுங்கிறதும் சரியான ஒன்றா? அது வந்து ஒரு நேர்மைக்கான அடையாளம் இல்லைல்ல அப்படின்றாரு.
இல்ல, அனுராக் தாக்கூர் அவர்கள் வந்து பல விஷயங்கள் குறிப்பிட்டிருக்காரு. அதுல வந்து குறிப்பா அவர் வந்து என்ன சொல்றாரு, ராகுல் காந்தி அவர்களோட பேச்சுக்கு அவரே முரண்பட்டு இருக்காரு. இப்ப ராகுல் காந்தி என்ன சொல்றாரு, அங்க இருக்கக்கூடிய நபர்கள்ல தலித்கள் இல்லை, மைனாரிட்டிஸ் இல்லை அப்படிங்கிறாங்க. ஆனா யார அப்ப யாரை குறிப்பிடுறாரு? அப்பர் காஸ்டோ இல்ல பிராமின்ஸோ டாமினேட் பண்றாங்க அப்படிங்கிறத அவர் குறிப்பிட விரும்புறாரு. அதை தானே அவர் சொல்றாரு, தொடர்ந்து வலியுறுத்திட்டு வர்றாரு. பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்ல இல்ல, ஜட்ஜஸ்ல இல்ல அப்படின்னா அப்ப யாருதான் இருக்கிறா? இப்ப தலித்ஸ் இல்ல, ஓபிசி இல்லைன்னா அப்ப பிராமின்ஸ் இருக்காங்க அப்படிங்கறத குறிப்பிடுறாரு. அப்ப தான் யாருங்கிறதையும் அவர் மறந்துட்டாரோ அப்படிங்கறத அவர் கேட்கிறார். ஏன்னா நீங்க லீடர் ஆஃப் அப்போசிஷனா வந்து நீங்க ஒரு தலித்தையோ இல்ல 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 நான் கேட்கறது இல்ல, அதுதான் கேட்கிறேன்.
இது ஒரு புது டிசைனா இருக்குங்க, உண்மையாவே புரியல எனக்கு. இல்ல, அவர் முதல்ல அவர் கேஸ்ட விடுங்க, அவர் கேஸ்டுக்கே அவர் சப்போர்ட் பண்ணி தான் பேசணுங்கிறது ரஞ்சித்தோட ஐடியாலஜியா இருக்கலாம்.
இல்ல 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 நான் அவர் கேட்டதுக்கு சொல்றேமே, நீங்க லீடர் ஆஃப் அப்போசிஷனா ஏன் ஒரு
அவருக்கு அந்த ஐடியாலஜி இருக்கணும்னு அவசியம் இல்லைல்ல.
இல்ல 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 நான் என்ன கேட்கிறேன், லீடர் ஆஃப் அப்போசிஷனா ஏன் நீங்க கொண்டு வரல?
உங்க வாதத்துக்கே நான் வரேனே.
நீங்க பிரதிநிதித்துவமே கொடுக்க மாட்டேங்கிறீங்க. நாங்க என்ன கே நான் என்ன கேட்கிறேன், நீங்க சொன்னீங்க ஒரு ட்ரைபல் பெண்மணியை வந்து பிரசிடென்ட் ஆக்கிட்டனால எல்லா ட்ரைபலும் முன்னேற போறாங்களான்னா இல்லைங்கிறீங்க. ஆனா ஒரு பிரதிநிதித்துவம் கிடைச்சிருக்குது. ஆனா இப்ப ஒரு அட்லீஸ்ட் அந்த லீடர் ஆஃப் அப்போசிஷனா கூட கொடுக்க மனசு வரலையே. அதையும் நாங்களே தான் வச்சுக்குவோம், எங்க குடும்ப சொத்து, இதை நாங்க தரவே மாட்டோம், தலைவரா வந்தாலும் நாங்க தான் இருப்போம், பிரதமரா வந்தாலும் நாங்களே தான் இருப்போம்.
அவரு கூட தான் கேட்டாரு, ஏன் வந்து பிரதமரா ஒருத்தர் மட்டுமே பாஜகவுல இருக்கணுமா அப்படின்னு கேட்டாரு. நீங்க லீடர் ஆஃப் ஆப்போசிஷனுக்கு வந்தீங்களா, அவர் கூட தான் கேட்டாரு. நம்பர் டூல இருக்கிற ராஜ்நாத் சிங் நினைச்சா கூட ஆக முடியாது, அவர் கனவுல மட்டும்தான் இருக்க முடியும் அப்படின்னு சொன்னாரே. இங்க மட்டும் நடந்துருச்சா என்ன?
இல்ல அதுதான் நான் கேட்கறேன். இல்ல சரி, நீங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இல்ல நீங்க வெறும் ஜாதி ரீதியான விஷயங்களுக்காக சொல்றோம். இப்ப காங்கிரஸ் நினைச்சிருந்தா இருநூத்தி ஐம்பத்தி மூணு சிஎம் இது வரைக்கும் வந்திருக்கிறாங்க, மிக நீண்ட நெடிய ஆட்சி பண்ணிருக்கிறாங்க, மிக மிக நில பெரிய நிலப்பரப்பு ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. இருநூத்தி ஐம்பத்தி மூணு சிஎம்ஸ் இது வரைக்கும் வந்திருக்கிறாங்க வரலாற்றுல. எத்தனை பேர் வந்து ஓபிசி? ஒரு நாற்பத்தி மூணு பேர் இருந்திருப்பாங்களா? பாஜக கிட்ட ஒரு அறுபது பேர் வந்திருப்பாங்க. அதுல ஒரு அஞ்சு பேர் எஸ்டின்னு வச்சா கூட மிச்சம் கூடிய இருபத்தோரு பேர் வந்து ஓபிசி.
கூட்டணி கட்சி வன்னியரசே அதை குறிப்பிட்டாரு.
இல்ல நான் நான் டேட்டாவோட சொல்றேன்.
காங்கிரஸ் கடந்த காலங்களை செய்த தவறுனாலதான் பத்து வருஷம் இருந்துச்சு.
நீங்க இல்ல இன்னைக்குங்கிறேன், நீங்க கடந்த காலத்தை விட்டுருங்க, அதனால சொல்றேன்.
இப்ப வந்து பாஜக செய்யற தவறுக்கு அவர்களுக்கு அடுத்து அதே ரியாக்ஷன் கிடைக்கும்ன்றாரு.
நீங்க இருநூத்தி ஐம்பது பேர்ல அவரு அவரோட தாத்தா பாட்டி அப்பா அம்மான்னு எல்லாம் வந்து எல்லாருமே ஓபிசி கொடுக்காம பிராமின்ஸ்க்கும் அப்பர் காஸ்டுக்குமே கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இருநூறு பேரை வந்து அவர்கள் சிஎம் உருவாக்குனாங்க.
அப்ப சரி, நீங்க எவ்வளவு முரண்பட்டு பேசுறீங்கிறதுக்கு வரேன்.
அதுல வந்து தலித்துகளையோ சிஎம் ஓபிசியோ சிஎம் ஆக்க முடியல. ஆனா இல்ல இல்ல நான் சொல்றேன், நான் இந்த வரலாறை குறிப்பிட்டு போக வேண்டியதா இருக்கு.
அதாவது எழுபது வருஷமா பாஜகவும் காங்கிரஸும், அதாவது காங்கிரஸ் தான் அதிகபட்சமா ஆண்டுருச்சு. அவங்க வந்து அப்பர் கேஸ்டுக்கு தான் செஞ்சிருக்கிறாங்க.
இல்ல அதுதான் சொல்றேன், அதிகபட்சமா ஆண்டதுல நீங்க எந்த அளவுக்கு வந்து செஞ்சிருக்கீங்க, இன்னைக்கும் செய்யலைங்கிறத நான் கேட்கிறோம்.
அப்பர் கேஸ்ட் மட்டும்தான் இன்னைக்கு வளர்ந்துருக்குன்னா இடபிள்யூஎஸ் அப்ப என்னத்துக்கு?
இல்ல நீங்க இத்தனை ஆண்டு காலமா செய்யலைங்க.
அப்புறம் எதுக்குங்க இடபிள்யூஎஸ்?
இல்ல இல்ல நான் சொல்றேன், இத்தனை ஆண்டு காலமா செய்யல நீங்க. இல்ல இத்தனை ஆண்டு காலமா செய்யல, இன்னைக்கும் செய்ய மனசு வரலைங்கிறத நான் குறிப்பிடுறேன். ஆனா பாரதிய ஜனதா கட்சியோட இவர்கள் சொன்னாங்க பிராமின் ஜனதா கட்சின்னு கூட அவர்கள் அந்த பிராண்டிங் வைக்கக்கூடிய இல்ல பாஜகவை பார்த்து கேள்வி எழுப்ப முடியாது.
ரஞ்சித், நீங்க முரண்படுறதையாவது நீங்க சொல்லுங்க ரஞ்சித். ரஞ்சித், நீங்க முரண்படுறதையாவது சொல்லுங்க.
அந்த
அதாவது நான் ஸ்டாப்பா நம்ம இந்த பாயிண்ட் எல்லாம் வீசிடணும்னு நீங்க சரம் மாதிரி ஆரோவை வீசிக்கிட்டே இருக்கிறீங்க.
இல்ல நீங்க சொல்லவே விட மாட்டீங்க.
இல்ல நீங்க உங்க strategy Ranjith, I know I know அந்த ஸ்ட்ராட்டஜி எனக்கு தெரியும்.
பாஜக மேல தொடர்ந்து அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் வைக்கிறீங்க. ஆனா வன்னியரசு அவர்கள் வந்து ஆர் எஸ் எஸ் பாஜகவும் இவர்கள் வந்து பிராமின் மட்டுமே இருக்கிறாங்கன்னு ஒரு பொய் குற்றச்சாட்டை, ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டை சொல்றாரு.
ஆனா கொஞ்சம் அமைதியா கேள்வியை உள்வாங்குங்க. என்ன ஆகுதுன்னா நீங்க பேரலா பேசிட்டே போவீங்க, நானும் பேரலா பேசுற மாதிரி ஆயிடும்.
அவருக்கு டேட்டா தெரியல, நான் டேட்டா கொடுக்குறேன். அண்ணனுக்கு வந்து நான் சொல்றேன், இந்த டேட்டாவெல்லாம் பார்த்துட்டு சொல்லுங்க யார் காங்கிரஸ்.
ரஞ்சித் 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 ரஞ்சித், அதாவது இது விவாதம்.
இல்ல
தயவு செய்து ஒவ்வொரு தடவையும் இதே ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணாதீங்க. நீங்க நான் ஒரு கேள்வி கேட்டேன்னா அதுக்கு ஒரு ஆன்சர் கொடுக்க நான் அதுக்கு ஸ்பேஸ் கொடுக்குறேன்.
இல்ல இல்ல நீங்க நீங்க சொல்லவே விட மாட்டேங்கிறீங்க. நீங்க என்னன்னா டேட்டாவை சொல்லவே கூடாதுன்னு நினைக்கிறீங்க.
நான்
உங்களோட கருத்துக்கு நான் உங்க கருத்து மட்டுமே நான் ஒத்துக்கணும், ஆமா இல்லைன்னு சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா அது ஏற்புடையது இல்ல.
இல்ல நீங்க இல்ல நான் என் கருத்தை கேட்கல, நான் உங்ககிட்ட கொஸ்டின் வச்சேன்.
நான் டேட்டாவை சொல்லி முடிச்சிடறேன், அதுக்கப்புறம் நீங்க கேள்வி கேட்டுருங்க.
உங்க கருத்தே உங்களுக்கு முரண்படுதேன்னு எனக்கு அதுக்கு மட்டும் ஆன்சர் சொல்லுங்க. நீங்க தான் சொல்றீங்க காங்கிரஸும் இவ்வளவு நாள் அப்பர் காஸ்டுக்காக தான் ஒர்க் பண்ணுச்சுன்னு, பாஜகவும் அதுக்காக தானே ஒர்க் பண்ணுச்சு. அப்புறம் எதுக்கு இடபிள்யூஎஸ்னு ஒன்று கொண்டு வரணும்? அந்த கம்யூனிட்டியை தான் மேலே வந்துருச்சுன்னு நீங்க சொல்றீங்களே, அவங்களை கா எதிராகவே ராகுல் காந்தி பேசுறாருன்றீங்களே.
இல்ல அதுதான் நான் சொல்றேன் இல்லையா, பாஜக வந்து எல்லாருக்குமான கட்சி. இதுங்க வந்து பிராமின்ஸையும் அப்பர் காஸ்டையும் நாட்டை விட்டே துரத்திடணுங்கிறது பாஜகவோட கொள்கை இல்ல. காங்கிரஸ் தான் அப்படி பேசுறாங்க, பிராமின்ஸ் பதவிக்கே வரக்கூடாது, அப்பர் காஸ்ட் பதவிக்கே வரக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு.
எங்க அப்படி பேசுனாங்க? எப்படி பேசுன எங்க அப்படி பேசுனாங்க?
அதாவது நீங்க சொல்றது தானேங்க.
ஏதாவது ஒரு ஆதாரம் இருந்தா சொல்லுங்க.
எனக்கு இப்ப நான் சொல்றேன், பிராமின்ஸோ அப்பர் காஸ்டோ யாருக்கு, அதாவது அந்த நபர்கள் தகுதியான நபர்களான்னு பாக்குறத விட்டுவிட்டு நீங்க வந்து எல்லாருக்கும் ஜாதி சான்றிதழ் எடுத்து நான் பார்ப்பேன், பத்து பேர் நீனா அந்த பத்து பேரையும் நான் ஜாதியா தான் பார்ப்பேன், அவனை மனுஷனா பார்க்க
அது ஏங்க
ஏங்க
மாட்டேன், சக மனிதனா பார்க்க மாட்டேன்.
என்னங்க ஒரு இதுல மட்டும் தகுதி இருக்கணும், அதாவது ஒருத்தவங்களுக்கு தகுதி பார்க்க மாட்டோம், இது என்னங்க இது?
ஏன்னா நான் வந்து ஒரு அதாவது கேஸ்ட் பேஸ்டா பாக்குறது
இல்லை, இதில்
இல்ல. நீங்க அப்படித்தானே அவர் சொல்றாரு, பத்து பேர் செஞ்சாங்களா அந்த பத்து பேர்த்துல வந்து ஒரே ஒரு மைனாரிட்டி தான், ஒரே ஒரு ஓபிசி தான், இவரு எல்லாத்தையுமே ஜாதிய கண்ணோட்டத்துல மட்டுமே அணுகிறாரு. அதுதானே எங்க பிரச்சனையா இருக்கு. அப்ப நம்ம திருப்பி நம்மள அதை கேட்க வேண்டியதா இருக்குல்ல.
ஆமாங்க, அதாவது அதாவது அது அல்வாக்கின்றதல்ல அதோடைய நோக்கம்.
நீங்க நீங்க அதுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க?
அது என்ன அப்படின்னா பினான்ஸ் டிபார்ட்மெண்ட், அதாவது ஒரு மத்திய அரசுடைய நிதி அமைச்சகத்தின் கீழ் இயங்கக்கூடிய அரசு அலுவலகத்துல எத்தனை பேர் வந்து ஓபிசி இருக்கிறாங்க, எத்தனை பேர் எஸ்சி இருக்கிறாங்க, எத்தனை பேர் எஸ்டி இருக்கிறாங்க அப்படிங்கிறத சுட்டி காண்பிப்பது தானே தவிர அதுல போய் கேஸ்ட் பாக்குறாரு, அல்வாக்கின்றதுல கேஸ்ட் பாக்குறாருங்கிறது அர்த்தம் இல்ல.
இல்ல இல்ல அது
அவர் சொல் அவர் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு, உச்ச நீதிமன்றத்துல எத்தனை பேர் இருக்காங்கன்னு தானே கேட்கிறாரு அவரு.
இல்ல அதுதான் சொல்றேன் இல்லையா, இவர்கள் இத்தனை நாளா அதை சரி பண்ணல. ஆனா பாஜக எங்கெங்கெல்லாம் அவர்களால முடியுமோ எல்லாத்துலயும் சரி பண்ணிருக்காங்கிறத உங்களுக்கு சொல்றேன். அதற்கான இப்ப இப்ப கூட சமீபத்துல மோடி அவர்கள் வந்து ரிசர்வேஷன், இப்ப ஹையர் எஜுகேஷன்ல ரிசர்வேஷனுக்கு வந்து இடஒதுக்கீடு கொண்டு வரணும், அது டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்ல கொண்டு வரணுங்கிறதுக்காக ஒரு அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்தாரு.
என்ன சரி பண்ணிருக்காங்க?
இதுதானே ஒரு மாற்றத்துக்கான ஒரு முதல் கட்டமா இருக்க முடியும். அது காங்கிரஸ் இத்தனை ஆண்டுகாலமா செய்யல. ராகுல் காந்தி வந்து பார்த்தா அவரோட ஆட்சி கட்சி வந்து பத்து ஆண்டுகள் பதவியில இருக்கும் பொழுது கூட அவருக்கு அந்த எண்ணம் வரல. சரி, இன்னைக்குதான் அவருக்கு ஒரு மெச்சூரிட்டி வந்திருக்குது, இன்னைக்குதான் ஓபிசிகளை பத்தியும் எஸ்சிகளை பத்தியும் யோசிக்கிறாங்க.
சரி, நீங்க சொல்றது ரஞ்சித் சொல்றது வந்து
இல்ல இன்னைக்குதான் அவர்களுக்கு
ஓபிசிகளுக்கான ஓபிசிகளுக்கான ஆணையம் அமைத்தோம் அப்படிங்கிற கிரெடிட்டை மட்டும் வச்சுக்கிட்டு, அதாவது பதிமூணாவது வருஷத்துலையும் நாங்கள் ஓபிசிகளுக்காக என்ன பிளேஸ்மெண்ட்டை கொடுத்துருக்குறோம், அவங்களுக்கு என்ன வந்து பொருளாதார மேம்பாடை கொடுத்துருக்கோம், அவங்கள எத்தனை பேர் மேம்பட்டு வந்திருக்கிறாங்கங்கிற ஒரு கணக்கீடை எடுக்காம இருக்கிறதுங்கிறது சரியான ஒன்றா இருக்க முடியுமா? இந்த கணக்கு எடுத்தாதாங்க அந்த ஆணையத்துக்கே வேலை.
இல்ல இல்ல அதாவது ஓபிசி கமிஷனுக்கு இவ்வளவு ஒரு கான்ஸ்டிடியூஷன் அதிகாரத்தை கொடுத்து இத்தனை ஆண்டு காலமா செய்யாத ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கிறாங்க. இதுதானே ஒரு முதல் படியா இருக்குது. இவர்கள்ட்ட அந்த மாதிரி என்ன ஒரு ஆக்கப்பூர்வமான பணி இருக்குது?
அதாவது எப்படின்னா முப்பத்தி மூன்று சதவீதம் மாதிரி.
மக்களை ஜாதி ரீதியாக பிரிக்கிறது மட்டும்தான். இன்னைக்கு ஒரு ஒரு கேஸ்ட் ஒரு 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 ஜாதி ரீதியான ஒரு பதட்டத்தை உருவாக்க பாக்குறாங்க. அவங்களுக்கு இவ்வளவு இவங்களுக்கு இவ்வளவுங்கிற அந்த பிரச்சனையை உருவாக்கி அதாவது சத்தமில்லாம செஞ்சுட்டு போக வேண்டிய விஷயம் இல்ல, சத்தமில்லாம செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
அது ஏன் பதட்டமாகணும்? அது ஏன் பதட்டமாகணும்?
அதாவது மோடி அவர்கள் வந்து ரிஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ ஓபிசிக்கு அவரு கான்ஸ்டிடியூஷன் அதிகாரம் கொடுத்தாரு, ஆனா வந்து அது சத்தமில்லாம செஞ்சாரு. அதே மாதிரி ஹையர் எஜுகேஷன்ல வந்து ஒரு ரிசர்வேஷன் கொண்டு வந்தாரு.
அதாவது ரஞ்சித்துக்கு தெரிஞ்ச இந்த விஷயம்லாம், ரஞ்சித் ரஞ்சித் உங்களுக்கு தெரிஞ்ச இந்த விஷயமெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முன்னாள் மத்திய அமைச்சராக இருந்தும் இன்றைக்கு எம்பியா இருக்கிற அனுராக் தாக்கூருக்கு தெரியல.
இல்ல இதை வந்து ஒரு பெரிய
அதனாலதான் அவர் சத்தம் இல்லாம இருக்கிற இந்த சாதனைகளெல்லாம் ஒண்ணு அவருக்கு வந்து தெரியாம இருந்திருக்கணும். அப்படி இல்லைன்னா இதையெல்லாம் சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு மடைமாற்ற அரசியலுக்காக அப்படியான ஒரு விமர்சனத்தை வச்சிருக்கணும். அப்படி பார்க்கலாமா?
இல்ல இப்ப இது இருக்கா இல்லையாங்கிற இப்ப அனுராக் தாக்கூர் அவர்கள் எவ்வளவு நீண்ட நெடிய உரையாற்றி இருக்கிறாரு. அதுல வந்து நம்ம எடுத்துக்கிட்டது வந்து இவர் வந்து ஒரு பெயர் சொல்லாம ஒண்ணு சொன்னாரு, அதை வந்து இப்ப எடுத்து அதை வந்து பெரிய சர்ச்சையாக்குறமே தவிர, ஆனா
சரி, அவர் பேர் சொல்லாம இன்னும் ரெண்டு சொல்லியிருக்காரு, அதையாவது சொல்லுங்க. ஒண்ணு வந்து லீடர் ஆஃப் அப்போசிஷனுங்கிறவர் வந்து லீடர் ஆஃப் ப்ரொபகாண்டா, ஓபிசி அப்படிங்கிறது வந்து அதாவது own brother in law and companies அப்படிங்கிற மாதிரி மீன் பண்ற மாதிரி இன்னொரு வேர்டை யூஸ் பண்ணியிருக்கிறாரு.
இல்ல அதான் சொன்னாரு அவரு இப்ப
நான் தப்பா only brother in law commission, only brother in law commission அப்படின்னு சொல்றாரு.
இல்ல அப்படி அவரு ராகுல் காந்தி வந்து பண்றாரு அப்படிங்கிறாரு.
It's not a other backward class அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் வந்து சத்தம் இல்லாம ரிஃபார்ம் பண்றதுக்கான வேர்ட்ஸா, கோடு வேர்ட்ஸா?
இல்ல அதாவது அவர் விமர்சனம் பண்ணதை மட்டுமே நீங்க கேக்குறீங்க. நான் சொன்னது பிரதமர் மோடி அவர்கள் ரிசர்வேஷன்ல எவ்வளவு பெரிய புரட்சிகளை செஞ்சிருக்கிறாருங்கிறத நான் சொல்றேன். நான் இப்ப சொல்றேன், அதுதான் சொன்னேன் இல்லையா நீங்க.
சரி, அந்த புரட்சியை சொல்லுங்க.
இல்ல அதுதான் நீங்க டேட்டா சொல்ல விட மாட்டேங்கிறீங்க. நான் தான் சொல்றேன், இவ்வளவு விஷயங்கள் செஞ்சிருக்காங்க பாஜக. நீங்க சொல்லக்கூடிய சோகால்டு பிராமின் ஆதரவு பார்ட்டி, அப்பர் காஸ்ட் ஆதரவு பார்ட்டி, உத்தரப்பிரதேசத்துல
அதாவது நான் எவ்வளவு குறுக்கிட்டாலும் பேச வேண்டியதெல்லாம் பேசுவாராமா, டேட்டாவை சொல்லுங்கன்னு கேட்டா டேட்டாவை தான் சொல்ல விட மாட்டேங்கிறீங்களேன்னு சொல்லிட்டு ஒன் லைன்ல கடந்து போயிடுறீங்க ரஞ்சித்.
இல்ல இருங்க, நான் நான் இப்ப சொல்றேன். யூபியில கல்யாண் சிங் அவர்களை கொண்டு வந்தாங்க. இப்ப இவர்கள் வந்து மண்டலுக்கு எதிராக இருந்தாங்க, ஓபிசிக்கு எதிராக இருந்தாங்கன்றாங்க. ஆனா கல்யாண் சிங் யாரு, உமா பாரதி யாரு, இவங்க எல்லாம் யாரு? இவங்க எல்லாம் வந்து சோகால்டு பிராமின்ஸா இல்ல சோகால்டு அப்பர் காஸ்டா? நான் தான் சொன்னேன், அறுபது பேர்ல நான் அறுபது பேர்ல இருபத்தி ஒரு பேர் வந்து ஓபிசில இருந்து கொண்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ப்ரொஃபஷனலா பார்த்தா முப்பத்தி ஒரு சதவீதம் வந்து பாஜக உருவாக்கின சிஎம்கள் வந்து ஓபிசில இருந்து வந்திருக்கிறாங்க.
அதை தான் நான் நான் சொன்ன புள்ளிக்கே நீங்க வந்துட்டீங்க. அதாவது நான் சொன்ன புள்ளிக்கு நீங்க வந்துட்டீங்க ரஞ்சித்.
காங்கிரஸால எவ்வளவு உருவாக்கப்பட்டது? பதினேழு சதவீதம்.
அதிக ஓபிசிக்கள் அமைச்சரவையில இருக்கிறாங்க அப்படின்னு போன அமைச்சரவையை தொடர்ந்து சொல்லப்பட்டு கொண்டே இருந்துச்சு. அதன் மூலமாக அந்த அமைச்சரவையின் மூலமாக ஓபிசிகளுக்கு கிடைத்தது என்ன? இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒரு ஓபிசிக்கு என்ன கிடைக்கும் சொல்லுங்க பார்ப்போம்.
இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, இப்ப சரி இந்த அந்த ஓபிசி மினிஸ்டர்கள் எல்லாம் எடுத்துட்டு இப்ப இவர்கள் வந்து அப்பர் காஸ்ட போட்டா மட்டும் அப்பர் காஸ்ட்ல இருக்கவங்க எல்லாத்தையுமே எடுத்துட்டு வெறும் ஓபிசிகளை மட்டும் போட்டா சரியா போயிருமா? இந்த ரிஃபார்ம்ஸ்ங்கிறது நம்ம சொன்ன மாதிரி இப்ப மோடி அவர்கள்
இல்ல, அது யார அங்க மாற்றி அமைக்கிறோங்கிறதுக்காக அந்த கேள்வி இல்ல. இதை டோக்கனிசமா எடுத்துக்கும் போது அந்த துறை சார்ந்தும் அல்லது அந்த சமூகம் சார்ந்தும் வளர்ச்சி இருக்கா அப்படிங்கிற கேள்வியை கேட்டோம்னா இவங்களை மாத்தி வச்சிட்டோம்னா சரியா வந்துருமா அப்படிங்கறதல்ல அந்த கேள்வி.
இல்ல அதுதான் சொல்றேன். இப்ப இல்ல இல்ல நீங்க அதை மட்டும் தாங்க சொல்றாங்களே தவிர இவர்கள் இவர்
இதன் அதனால இது மூலமா வளர்ச்சி அடைஞ்சிருச்சுன்னு ஒரு பிம்பத்தை உருவாக்குறது சரியான்னு தான் நான் கேட்கிறேன்.
இல்ல இப்ப கொலிஜியத்தை மாத்தி அமைக்கிறதுக்கான முயற்சி வர முடியும், அதற்கு அது அந்த முயற்சியை முறியடிக்கிறாங்க. என்ன பண்ண முடியும்? அதற்கான ஒவ்வொரு முயற்சிகளும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்னென்ன முடியுமோ அந்தந்த ரிஃபார்ம்ஸ் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்ப ஒவ்வொரு படிக்கட்டா கொண்டு வந்திருக்காங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி ஹையர் எஜுகேஷன் இத்தனை நாளா இல்லாத ஒரு ஒரு ரிசர்வேஷன், டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்ல அவங்க ரிசர்வேஷனே கடைபிடிக்காம இருந்தது. எந்த ஒரு உயர்கல்வி நிறுவனமே டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் இது வரைக்கும் அந்த இடஒதுக்கீடே வந்து கடைபிடிக்காத ஒரு இடத்துல பிரதமர் மோடி அவர்கள் வந்து அதை முன்னெடுப்பு கொண்டு வந்து செஞ்சிருக்கிறார். இதன் மூலியமா ஓபிசிகளும் தலித்துகளும் பயனடைஞ்சிருக்கிறாங்க. எத்தனையோ பேர், பல்லாயிரக்கணக்கான, கிட்டத்தட்ட நாலாயிரம் போஸ்டுக்கு மேல வந்து இதுல வந்து பல பேர் பெனிஃபிட் அடைஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் இருக்குது. இதையெல்லாம் வந்து இவர்கள் இந்த மாதிரி ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயங்களை பேசவே இவர்கள் தயாரா இல்ல.
இல்ல இப்ப சரி, நீங்க நீங்க சொல்றீங்கல்ல, அதாவது ராகுல் காந்தி சொல்றாரு எக்ஸ்ரே ஆஃப் இந்தியா, அதாவது சாதி வாரியா கணக்கெடுப்பு எடுக்கிறது இந்தியாவை வந்து எக்ஸ்ரே பண்ற மாதிரியான ஒரு விஷயம் அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். அப்படி இருந்தா இந்த இந்தியாவுடைய பிரச்சனைகள் எங்க இருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறது இந்த ஆளும் அரசுக்கும் நல்லது தானே?
இல்ல நிச்சயமா நான் தான் சொல்றேன் இல்லையா, அதை கண்டுபிடிச்சு சரி பண்றதுனாலதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுக்கு அப்புறம் தொடர்ந்து வந்து காங்கிரஸை விட அதிகமான எஸ்சி எஸ்டி தொகுதிகளை பாஜகவுல வெல்ல முடியுது. நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது எடுத்து ரெக்கார்டு எடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி நாலு எடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லா தேர்தலையுமே நீங்க எடுத்து பாருங்க. ஏதாவது ஒரு தேர்தலையாவது காங்கிரஸ் வந்து பாஜகவோட அதிகமான எஸ்சி எஸ்டி தொகுதியில வென்றிருக்காங்க. அப்ப அந்த எஸ்சி எஸ்டி தொகுதியில அந்த மக்களோட ஓட்டுகளை பெற்று ஜெயிச்சு வராங்கன்னா என்ன என்ன காரணம்?
ரவீந்திரன் என்ன ரவீந்திரன் துரைசாமி என்ன சொன்னாருன்னா, எஸ்சி எஸ்டி ஓட்டுகள் குறைந்திருக்கிறது பாஜகவிற்கு அப்படின்றத அவர் குறிப்பா எஸ்சி ஓட்டுகள் குறைந்திருக்குங்கிறத அவர் சுட்டி காண்பித்தார்.
இல்ல நீங்க இல்ல இல்ல இப்போ இல்ல நீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எடுத்து பாருங்க, பாஜக வென்ற தொகுதிகள் எத்தனை, பாஜக மட்டுமே வென்ற தொகுதிகள் எத்தனை, பாஜக கூட்டணி இல்லாம பாஜக மட்டுமே எஸ்சி எஸ்டி தொகுதி எத்தனை வென்றிருக்கு. உத்தரப்பிரதேச கூடிய பதினேழு தொகுதி எட்டு தொகுதி வந்து பாஜக வந்து எஸ்சி தொகுதியில வென்றிருக்குது. அப்ப அதை நீங்க எடுத்துக்கோங்க. உத்தரப்பிரதேசல மிகப்பெரிய அடி வாங்கினாலுமே கூட பதினேழு தொகுதியில வந்து எட்டு தொகுதியை வந்து பாஜக கை தக்க வச்சிருக்கு. அது குறிப்பா எஸ்சி தொகுதிகள்.
அதுக்குதான் சொன்னாங்களே கால்குலேஷனை பிரியன் சொன்னாரே, நீங்க அங்க வந்து உங்களுக்கு தேவையான கால்குலேஷனுக்கு ஏத்த மாதிரி நீங்க யாரெல்லாம், இப்ப பீகார்னா உங்களுக்கு வந்து ராம்விலாஸ் பாஸ்வான் தேவைப்படுவாரு, அதே மாதிரி அங்கன்னா உங்களுக்கு அப்னாதல் தேவை, எங்க தேவையோ அங்க, இந்த மாதிரியான ஒரு கால்குலேஷனை நீங்க வச்சுக்கிறீங்கிறத பிரியன் ஃபர்ஸ்டே சுட்டி காண்பிச்சுட்டாரு.
அப்ப இதுதானே பாஜக அந்த மக்களை இல்ல அவர்களை வந்து ஏன் காங்கிரஸால தக்க வச்சுக்க முடியல? அந்த தலைவர்களை வந்து காங்கிரஸ் ஏன் வந்து அரவணைச்சு கொண்டு போக முடியல? இவர்களால மாயாவதி அவர்களே அரவணைக்க முடியலையே. மாயாவதி அவர்களை அவர்களால கூட்டணி கொண்டு வந்திருந்தா ஒருவேளை இவர்கள் வந்து அங்க வென்றிருக்கலாமே.
மாயாவதி வர்றேன்னு சொன்னாங்களா?
ஒரு
வர்றேன்னு சொல்லி காங்கிரஸ் வந்து வேணான்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டாங்களோ?
நீங்க அதுக்கான முயற்சி எடுக்கலீங்கிற.
ஏங்க அவங்க வந்தாதானங்க சேர்த்துக்க முடியும்.
இப்ப நீங்க அப்னாதல் வராங்க, ராம்விலாஸ் பஸ்வான் வராரு, இவங்கெல்லாம் அவருக்கு என்னன்னா முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அந்த தலைவர்களுக்கு.
அப்ப சரி, காங்கிரஸ் கட்சியில இருக்கிற நீங்க குறிப்பிட்டதுனால மாயாவதியை குறிப்பிட்டா இங்க இருக்கிற விசிகா என்ன?
இல்ல இல்ல நான் காங்கிரஸ் சொல்றேன். இப்ப காங்கிரஸ் வந்து அங்க சேர்த்தலைங்கிற, அதனால இப்ப அங்க யூபியில வந்து அவர்களுக்கு வந்து அந்த வந்து பின்வாங்கியிருக்காங்க இல்லையா? இப்ப எஸ்சி எஸ்டி தொகுதியில வந்து காங்கிரஸ்க்கு அடி வாங்கியிருக்கு இல்லையா? நான் சொன்னேன், அதை தான் சொன்னேன். இப்ப இவர்களால அப்னாதலையா இருக்கட்டும், இல்ல ராம்விலாஸ் பஸ்வான் அவர்களா இருக்கட்டும், சிராக் பாஸ்வான் அவர்களை உள்ள கொண்டு வரதா இருக்கட்டும், அவர்களுக்கான உரிய அங்கீகாரம் மரியாதை அவர்களுக்கு கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறதும். இப்ப வந்து அவர்கள் ஜெயிக்கலினா கூட அவர்கள் வந்து ராஜ்யசபால கொண்டு வந்து அவர்களுக்கு மத்திய அமைச்சர் கொடுத்து அழகு பார்த்திருக்கிறாங்க. ஒருவேளை ஆஹ் அண்ணன் திருமா அவர்கள் வந்திருந்தாரா அவர் ஒரு மத்திய அமைச்சராக பாஜக கொடுத்திருக்கும், அவர் தமிழ்நாட்டுக்கு செஞ்சிருக்கலாம். இதுதான் அது அதான் அந்த ஒரு தவறு பாஜக கொடுக்க மாட்டேன்னு சொல்லியே.
ரஞ்சித்துக்கு தெரிஞ்ச விஷயம் வந்து ரஞ்சித்துக்கு வர தெரிஞ்ச விஷயமெல்லாம் இவ்வளவு நாள் வந்து
திருமாவளவன் சொல்லுங்க.
இல்ல நான் இல்ல நான் என்ன சொல்றேன்னா, அண்ணன் திருமாவளவன் வந்தா இப்ப
தொடர்ந்து இருக்கிற, அதுவும் இத்தனை பார்லிமெண்ட்டை பார்த்த விசிகாவுடைய தலைவருக்கு டாக்டர் திருமாவளவனுக்கு தெரியல. அப்படிதான் நம்ம இதை புரிஞ்சுக்கணும். நீங்க அப்படிதான் சொல்ல வரீங்க.
நான் சொல்லல, அவர் அண்ணன் வந்து சித்தாந்த ரீதியா ஒரு கருத்தியல் எடுத்து நான் அதான் சொல்லல.
சரி, ஒரே ஒரு கேள்வி ரஞ்சித், நம்ம இதையெல்லாம் கடந்துருவோம் இதையெல்லாம் கடந்துருவோம் இந்த டாபிக்கை ஒட்டின கேள்விதான்.
இப்ப
ராகுல் காந்தி இந்த அதாவது இந்த மூன்றாவதா மோடி ரெஜிம் வந்த பிறகு அவர் பேச ஆரம்பிக்கும் போதெல்லாம் சொல்றது ஏற்கனவேயும் இருந்தது, போன முறையும் இருந்தது, அவர் வந்து ரூல் புக்கை ஃபாலோ பண்ணல. இப்ப அவர் எந்திரிச்சாலே நாலு மினிஸ்டர்ஸ் எந்திரிச்சு கையில ரூல் புக்கை வச்சு படிக்கிறாங்க, ரூல் புக்கை ஃபாலோ பண்ணல, அவை மாண்புக்கு எதிராக பேசுகிறார், அவை குறிப்பிலிருந்து நீக்கணும், இதுதான் தொடர்ந்து பேசப்படுது. ஆனா அவை குறிப்பிலேருந்து ஒன்ன நீக்குனதை வெளியில வெளியிடுவது அப்படிங்கிறது ரூல் புக்ல இருக்குதா?
இல்ல இப்ப நீங்க அந்த வீடியோ அது அவை குறிப்புல இருந்து எப்ப நீக்கினாங்க, இவர் எப்ப போட்டாருன்றது இருக்கு இல்லையா? இன்னொன்னு சொன்ன மாதிரி அதுல பல்வேறு விஷயங்களை வந்து அவர் சொல்லியிருக்கிறார், எவ்வளவு விஷயங்கள் டேட்டாவோட குறிப்பிட்டிருக்கிறார்.
சரி, போட்டதுக்கு அப்புறம் கூட டெலிட் பண்ணிருக்கலாமே.
அவர் சொன்ன எப்படிங்க?
எக்ஸ்பென்ஸ் பண்ணிட்டாங்கன்னு ஒரு ரீசனை சொல்லி ஒரு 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 காரணத்தை சொல்லி போட்டுட்டு கூட டெலிட் பண்ணிருக்கலாம்ல.
இல்ல நான் சொன்னேன் அவர் நாற்ப
அப்ப அதுல பர்பஸ் ஆஃப் ஒரு அதுக்குள்ள ஒரு பாலிடிக்ஸ் இருக்க தானே செய்யுது.
இல்ல இல்ல அவரு இல்ல நீங்க அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டதுக்கு அப்புறமா வந்து அவர் பதிவு பண்ணல. இப்ப நீங்க நாற்பத்தஞ்சு நிமிஷத்தை நிமிஷத்துக்கு மேல அவர் வந்து விளக்கம் சொல்லியிருக்காரு.
ஏங்க ட்விட்டர்ல அதுக்கு பதில் போட முடியாதா?
நீங்க விளக்கம் சொன்னாலும் அதை ஏத்துக்க மாட்டோம். இப்ப அதாவது ராகுல் நாடாளுமன்றத்துல ராகுல் காந்தியை தவிர யாருமே பேசாத மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து காங்கிரசினர் ப்ரொஜெக்ட் பண்றாங்க. இவர் கேள்வி கேட்டுட்டார், அதற்கு கேள்விக்கு பதில் சொல்ல முடியலங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை ப்ரொஜெக்ட் பண்றாங்க. இந்த கேள்விகளை எதிர் எதிர்கேள்வி வைக்கும் பொழுது ராகுல் காந்தியால பதில் சொல்ல முடியல. சரி, நம்ம சொன்னோம் இத்தனை ஆண்டு கால காங்கிரஸ் வரலாறு எடுத்துருவோம், இன்னைக்கு காங்கிரஸ் என்ன ரிஃபார்ம் பண்ணிருக்கிறாங்க?
ஒருவேளை அது அதாவது இப்ப ராகுல் பதில் சொல்லாம இல்லல்ல, ராகுல் காந்திக்கு வந்து மட்டும்தான் அவங்க ப்ரொஜெக்ட் பண்றாங்கிறத பிரதமர் அட்ரஸ் பண்ணி தான் அந்த பகுதியை வந்து கட் பண்ணி அவர் வீடியோவா போட்டிருக்காருன்னு ஒரு பார்வை இருக்குல்ல.
இல்ல
அதுல பல கோணங்கள் இருக்குல்ல.
இல்ல இல்ல இப்ப இல்ல ராகுல் காந்தி அவர்களே அதுக்கு பதில் இல்லை. என்ன ராகுல் காந்தி கிட்டே பதில் இல்ல. அவரே அவரே வந்து அவரோட கட்சியில வந்து கோர் கமிட்டியில எத்தனை பேரை வந்து தலித்துகளை கொடுத்திருக்கிறாரு, என்ன ரிஃபார்ம் பண்ணிருக்கிறாரு தன்னோட சொந்த கட்சியில?
எங்க பதில் இல்ல? உங்ககிட்ட சொன்னாரா பதில் இல்லைன்னு? உங்ககிட்ட பதில் இல்லைன்னு சொன்னாரா அவரு?
இல்ல அதுதான் சொல்றேன் இல்லையா, அவர் என்ன பதில் சொல்லட்டும், இப்ப சொல்லட்டுமே. எத்தனை பேரை வந்து அவரு அவரோட கோர் கமிட்டியில வச்சிருக்கிறாங்க, உங்க ராஜீவ்காந்தி ஃபவுண்டேஷன்ல யாருதான் இருக்கிறாங்க, குடும்பத்தை தாண்டி யாருமே இல்லைங்கிறாங்க.
அவர் சொல்றாருங்க, அவர் சொல்ற ஒரு கான்பிடென்ட் எங்க இருந்து வருது அந்த கான்பிடென்ட்? அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்களேன். அது அவர் ஓவர் கான்பிடென்ட்ல கூட சொல்லலாம். இதே அவையில நாங்க இதை நிறைவேற்றி காட்டுவோம், என் மீது நீங்க எவ்வளவு வேணாலும் நீங்க அவமரியாதை பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அது அதுக்கு என்ன சொல்ல வரீங்க? அவர் பதிலே சொல்லலைங்கிறீங்க, அதுக்கு தான் எந்திரிச்சு பதில் சொல்லிட்டாரு அவரு.
இல்ல அது அவர் சொல்லியிருக்கிறாரு, அதை பாஜக இந்த ஐந்தாண்டுகளை செஞ்சே முடிச்சிருவாங்க இவர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, பாஜக செஞ்சு முடிச்சிருவாங்க. அதுக்குதான் பல உதாரணங்கள் சொன்னோம்.
ஓகே ரஞ்சித், பேசுவோம், பேசலாம் பேசலாம் பேசலாம்.
எத்தனை எத்தனை ரிஃபார்ம்ஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். இவர்கள் வந்து பொய் பிரச்சாரம்.